வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கேரளால இருக்க Kovalam beach சுத்தி பார்க்க போறோம். மதுரையில இருந்து வெறும் நூத்தி பத்து ரூபாய்க்கு திருவனந்தபுரத்துக்கு ட்ரெயின் இருக்கு. காலையில ஆறரைக்கு திருவனந்தபுரம் இறங்கினதுமே அங்க ஏசி வெயிட்டிங் ஹால் இருக்கும். ஒரு ஆளுக்கு முப்பது ரூபாய் தான். குளிச்சு ஃப்ரெஷ் அப் ஆயிட்டு இந்தியன் காஃபி ஹவுஸ்ன்ற ஹோட்டல்ல ஒரு தோசை ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டோம். கொஞ்ச தூரம் நடந்து போய் ஈஸ்ட் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட் போறோம். அங்க இருந்து நமக்கு ஜூக்கு பஸ் இருக்கு. வெறும் பதினஞ்சு ரூபாய் தான். ஜூல லக்கேஜ் வைக்கிறதுக்கு ஒரு பேக் பத்து ரூபாயும் ஜூவோட என்ட்ரி முப்பது ரூபாயும் கொடுத்து ஜூக்குள்ள போயிட்டோம். உள்ள போயிட்டு அனிமல்ஸ் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கேயே பதினஞ்சு ரூபாய்க்கு டீ காஃபி கிடைக்கும். நல்லா டேஸ்டா இருக்கும். ஜூக்கு வெளியில வந்துட்டு ஒரு ஆப்பிள் ஜூஸ் முப்பத்தஞ்சு ரூபாய், நல்லா டேஸ்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, பேலஸ் வந்து நாங்க சுத்தி பார்த்தோம். இருபது ரூபாய் தான் டிக்கெட். ஜூல இருந்து மறுபடியும் ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட் போனோம். அதுக்கு பஸ்ஸுக்கு பதினஞ்சு ரூபாய். ஃபோர்ட் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து டைரக்டாவே Kovalam பீச்சுக்கு பஸ் இருக்கு. ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சு. Kovalam பீச்லயே ஒரு ஆளுக்கு தொள்ளாயிரம் ரூபாய் கொடுத்து பீச்சை பார்த்த மாதிரியே ஒரு ஹோட்டல்ல ஸ்டே பண்ணோம். நம்ம தங்கியிருக்க ஹோட்டல்லயே ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி ஒரு ஆளுக்கு நூத்தி நாற்பது ரூபாய் நான்வெஜ் சாப்பாடு சாப்பிடுறோம். பீச்லயே எழுபது ரூபாய்க்கு பலாப்பழ பிளேவர்ல ஒரு ஐஸ்கிரீம். மறுபடியும் டின்னர் வந்த உடனே ஒரு நூத்தி இருபது ரூபாய்க்கு ஜொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிடுறோம். சாப்பிட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில லைட் ஹவுஸ் பார்க்க போறோம். ஒரு ஆளுக்கு என்ட்ரி டிக்கெட் இருபது ரூபாய். மேல இருந்து பார்க்கும்போது வியூஸ் எல்லாம் அல்டிமேட்டா இருக்கும். மதியம் ரூமை செக் அவுட் பண்ணிட்டு தலைக்கு பத்து ரூபாய் கொடுத்து ஆட்டோல அக்வாரியம் போறோம். அக்வாரியம்க்கு என்ட்ரி டிக்கெட் இருபது ரூபாய். மத்தியானதும் நெய்ச்சோறு ஒரு நூத்தி நாற்பது ரூபாய்க்கு சாப்பிடுறோம். அங்கேயே ஒரு ஆளுக்கு எண்பது ரூபாய் கொடுத்து பூவாருக்கு ஆட்டோல போறோம். ஒரு ஆளுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்து பூவார்ல போட்டிங் பண்ணிருக்கிறோம். போட்டிங்லாம் முடிச்சுட்டு பன்னெண்டு ரூபாய்க்கு ஒரு டீயை சாப்பிட்டு நெய்யாற்றங்கரைக்கு பஸ் ஏறுறோம். நெய்யாற்றங்கரை போறதுக்கு ஒரு ஆளுக்கு பதினெட்டு ரூபாய் பஸ் டிக்கெட். அங்க இருந்து நம்ம மதுரைக்கு ட்ரெயின் புக் பண்ணிருக்கிறோம். ஸ்லீப்பர் டிக்கெட் இருநூத்தி இருபது ரூபாய் ஒரு ஆளுக்கு. நைட்டே நெய்யாற்றங்கரையில ஒரு ஆளுக்கு அறுபது ரூபாய்க்கு பார்சல் சாப்பாடு வாங்கிட்டோம். அந்த சாப்பாடை ட்ரெயின்ல உட்காந்து சாப்பிட்டு மதுரைக்கும் கிளம்பியாச்சு. நீங்க முழு வீடியோவும் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் இருக்கு, டச் பண்ணி பாத்துக்கோங்க.